வணக்கம் மக்களே, தமிழ்நாடு கிராம வங்கியில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 4,455 காலியிடங்கள் இருக்குது. கல்வி பார்த்தீங்கன்னா வந்து எனி டிகிரி, நிரந்தர வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 21/8/2024. அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை, அந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க இப்போ எப்படி இந்த ஜாப் நம்ம வந்து அப்ளை பண்ண பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த போஸ்ட்டில் ஃபுல்லாகவே மற்ற வேறு எதுவும் வேலை வாய்ப்பு இருந்துச்சுன்னா அது ரிலேட்டிவாக உங்கள் போஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் ஒன்று கிளிக் பண்ணி நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. ஸோ கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஏஜ் லிமிட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்களா அந்த ஃபார்ம் தான். இதை வந்து ஜஸ்ட் கிளிக் ஹேருங்கிறத கிளிக் பண்ணினா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். நம்ம எல்லாமே கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருப்போம். அதனால் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும் டவுன்லோட் பண்ணதுக்கு. ஒரு வேளை டவுன்லோட் பண்ண எதுவும் முடியல அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து நமக்கு டவுன்லோட் ஆச்சு. மொத்தம் இதில் 51 பேஜஸ் இருக்குது. இப்போ வந்து அந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் எங்கெங்கே என்னென்ன வேலை வாய்ப்புலாம் இருக்குது, ஏஜ் லிமிட் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ அல்லது டெலிகிராமில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, மறக்காம வந்து ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.